பாரம்பரிய முறைப்படி நல்ல சாஃப்டான அதிரசம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அதே மணத்தோட அதே ருசியோட மாவு அரைச்சி அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி நல்ல புது அரிசியாக எடுத்துக்கோங்க. பழைய அரிசியாக இருந்தால் அதிரசம் வந்து கொஞ்சம் மக்குவாடு அடிக்கும். அதனால் அரிசியை வந்து கொஞ்சம் நல்ல புது அரிசியாக எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து உலக்கில் வந்து அளந்து காட்டியிருக்கேன். 7 உலக்கு அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இந்த 7 உலக்கு அரிசிங்கிறது கரெக்டாக 2 கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து உலக்கிலெல்லாம் அளக்கணும்னு இல்லை, 2 கிலோ எடை போட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியை வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி விட்டு நல்லா 3 முறை நல்லா உரசி உரசி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய அதிரசம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ஊற வைக்க வேண்டாம். தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அதிரசத்துக்கு மாவு அரைக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு அரைச்சி கொடுப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 ஏலக்காயும் கொஞ்சமாக வந்து சுக்கையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போது நமக்கு வந்து இந்த மசாலா வந்து ரெடியாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து எடுக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மண்டை வெல்லம் நல்லா கருப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெல்லம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட என்ன வெல்லம் இருக்கோ அதை பயன்படுத்தி நம்ம அதிரசம் சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 100 மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். 2 கிலோ வெல்லம் எடுத்திங்கன்னா 100 மில்லி அளவுக்கு வந்து தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுமே தட்டி வச்ச வெல்லத்தை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வைக்காமல் ஹையில் வச்சே நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். வெல்லம் தான் முக்கியமான பக்குவமே அதிரசத்துக்கு. வெல்லம் மட்டும் கரெக்டான பக்குவத்தில் நம்ம வந்து காய்ச்சிட்டோம்னா நம்மளுடைய அதிரசம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் அந்த அதிரசம் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது இந்த மாதிரி ஹையில் வச்சுக்கிட்டே நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சிட வேண்டாம். வெல்லத்தை இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இது கரையிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது ரெடி ஆகணும். இது போல் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் வந்து நெய் சேர்க்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்குங்க. அதிரச மாவெல்லாம் கிண்டும் போது நெய் சேர்க்காம நீங்கள் வந்து அதிரச மாவு கிண்டிட்டிங்கன்னா அது வந்து ஹார்டாக இருக்கும் பிசையும் போது. இந்த மாதிரி நெய் சேர்த்து நீங்கள் கிண்டும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச அந்த ஏலக்காய் சுக்கு பொடியை இதில் வந்து சேர்த்தாச்சுங்க. கடைசியாக தான் சேர்க்கணும், ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க.
சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டு இதில் வந்து பாகு பதம் தான் முக்கியமாக நமக்கு வந்து அதிரசத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி அள்ளி ஊற்றி பாருங்கள். தண்ணி விட்டு அது நல்லா உருட்டுற பக்குவம் வந்துச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உருட்டுற பக்குவம் இல்லை, தக்காளி மாதிரி இப்படி கொல கொலன்னு இருக்கு பாருங்கள். இந்த பக்குவம் நமக்கு வந்து தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு இதை வந்து கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் அள்ளி காட்டுறேன் பாருங்கள். நல்லா உருட்டுற பக்குவம் வந்துருச்சு. இதுதாங்க முக்கியமான பக்குவம். எப்பெல்லாம் நீங்கள் வந்து அதிரசம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வெல்லத்தை வந்து நல்லா பாகு காய்ச்சிட்டு தண்ணியில் விட்டு பாருங்கள். நல்லா உருட்டுற பக்குவம் வந்துருச்சுன்னா நம்மளுடைய அதிரசம் நல்லா சூப்பராக வரும். இப்போ உருட்டுற பக்குவம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே வந்து வெல்லத்தை கொதிக்க விடக்கூடாது.
அடுப்பை ஆஃப்.
ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவில் அப்படியே தூக்கி ஊற்றுங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே ஊற்றணும். வெள்ளை தண்ணியை வந்து ஆற விட்டுறக்கூடாது. நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு சைடு வந்து ஒரு ஆள் ஊற்றணும், ஒருத்தர் வந்து கிண்டணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போது நமக்கு வந்து அந்த மாவுக்கும் வெல்லத்துக்கும் கரெக்டாக இருக்குங்க. தண்ணி மாதிரி இருக்குதே, இதில் வந்து வெள்ளைப்பாகு பத்துமா அப்படின்னு உங்களுக்கு இந்த நேரத்தில் டவுட் வரலாம். கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து எடுத்திருக்க வெல்லத்துக்கும் மாவு 2 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா 2 கிலோ அளவுக்கு வந்து வெல்லம் எடுங்க. நல்ல இனிப்பான வெல்லமாக இருந்தால் 1 கிலோ அரிசி எடுக்கும்போது 3/4 கிலோ அளவுக்கு வந்து வெல்லம் எடுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ மாவில் வந்து நல்லா வெல்லத்தை ஊற்றி நல்லா கிண்டுங்க. இது மாதிரி கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடும்போது நம்மளுடைய மாவு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளத்தண்ணியுடைய சூட்டிலே அந்த மாவு நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தில் உப்பு இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இனிப்பு டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், எடுத்து கொடுக்கும். உப்பு போட்டுட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இது போல் நல்லா கிண்டி விடுறதுனால நம்மளுடைய அதிரச மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டாமல் நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரவிட வேண்டாம். இப்போது நமக்கு வந்து அதிரச மாவு ரெடியாக இருக்குது. பெரிய ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே வச்சுருங்க. இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க இந்த மாவு. அதிரச மாவு கிண்டி வச்சு கரெக்டாக 5 நாளாச்சுங்க. 5 நாள் கழித்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து கிண்டி இந்த டப்பாவில் ஊற்றும் போது கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு. இப்போ நல்ல மாவு வந்து பார்த்திங்கன்னா மாவெல்லாம் அந்த பாகு வந்து நல்லா இரிஞ்சிக்கிட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது நம்ம வந்து அதிரசம் சுட ஆரம்பிச்சிடலாம். இது போல் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிக்கங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சுடுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாவை தேவைக்கு ஏற்ப நீங்கள் சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால நம்ம வந்து ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து நெய் சேர்க்கறதுனால மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஆக்கிறோம்.
மாவை இது போல் நல்லா கைவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அதிரசம் தட்ட ஆரம்பிச்சிருங்க. இது போல் ஒரு பெரிய லெமன் சைஸில் வந்து நீங்கள் உருண்டை உருட்டலாம். குட்டி அதிரசம் போடுறதா இருந்தால் குட்டி லெமன் சைஸில் கூட நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய லெமன் சைஸில் வந்து உருட்டிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் கவரில் வந்து எண்ணெய் பிசுப்பு இருக்கிறதுனால நமக்கு வந்து அதிரசம் வந்து டக்குன்னு ஒட்டாமல் எண்ணெய் சட்டியில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து இது வாழை இலை இருந்தால் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட் கவர் இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். பால் பாக்கெட் கவர் இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கையில் கூட நீங்கள் வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் அப்படியே எடுத்து போடுங்க. போட்டதுமே நல்லா எலும்பி வரும் பாருங்கள். நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு நல்லா கும்மு கும்முன்னு எலும்பி வரும் பாருங்கள். நம்மளுடைய அதிரசம் சூப்பரான பக்குவங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 1 கிலோ அளவுக்கு வந்து அரிசி எடுத்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்றவங்க. இல்லைனா 3/4 கிலோ அளவுக்கு கூட நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். லைட்டான இனிப்பு சாப்பிட்றவங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு அதிரசம் சுடுங்க, சூப்பராக வரும்.
அதிரசம்
வேகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது. எண்ணெயில் போட்டதுமே டக்கு டக்குன்னு நம்ம வந்து திருப்பி திருப்பி வேக விடணும். கொஞ்சம் சிம்லை ஹைலை மாற்றி மாற்றி விட்டு நீங்கள் வந்து இதை பொரிச்செடுங்க. அவ்வளோதான், அதிரசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதிரசத்தை வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டு 2 கரண்டியை வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா அதில் கொஞ்சம் நெஞ்ச எண்ணெய் இருந்தாலும் நல்லா வடிஞ்சு வந்துடும். நமக்கு அதிரசம் வந்து சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் நிறைய அதிரசத்தை போட்டு பொரித்து காட்ட முடியலை எனக்கு. ஆனால் இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி அதிரசம் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மை.